Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் மகர ராசி. மகர ராசிக்கு என்ன செய்ய போகிறாருன்னு பாருங்கள். மகர ராசிக்கு பாருங்கள், கடந்த 5 வருஷமாக 7.5 சனி பிடிச்சிருக்குங்க. இன்னும் 2.5 வருஷம் இருக்கிறாரு. இப்போ நம்ம மகரத்தை விட்டு கும்பத்துக்கு போயிட்டார். பாத சனியில் இருக்கிறோம். 3ல் செவ்வாயும் ராகு இருக்குதுங்க. காதில் உபாதப்படுத்துது. முயற்சிகள் வந்து அனைத்திலும் வெற்றி நடக்குது. செவ்வாயும் ராகும், அதாவது பாவக்கிரகங்கள் 3, 6, 11 இருந்தால் அதிக நன்மைகள் செய்யும். அப்படி பார்க்கும்போது பாருங்கள், நமக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறாரு. ஆகையினால் நமக்கு யோகமான நேரங்க. இந்த பாத சனிகளில் 50% நன்மைகளும் செய்யும். 7.5 சனி இருக்க தான் செய்யுது, இருந்தாலும் நமக்கு நன்மைகளை செய்ய கிரகம் சனி பகவான் நமக்கு ஒத்துழைப்பார். ஆகையினால் இந்த 3ல் இருக்கிற செவ்வாய் ராகு. அடுத்தது பாருங்கள், நம்ம புத்தியை கெடுக்கும். ஏன்னா 5ல் போய் சூரியன் இருக்கிறார். அஷ்டமாதிபதி இல்லைங்களா நம்ம ராசிக்கு. 8 கூடையவன் போய் மறுபடியும் 6, 8, 12 மறைஞ்சால் நன்மை செய்யும். பொதுவாக ஒரு தசைக்கேங்க லக்கணத்துக்கோ ராசிக்கோ 8 கூடையவன் போய் வலு பெறக்கூடாது. 1, 4, 7, 10லேயோ 1, 5, 9க்குள்ளேயோ வரக்கூடாது. இப்போ பாருங்கள், மகர ராசிக்கு கரெக்டாக நமக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டார். வைகாசி வந்ததில் இருந்து நமக்கு நம்ம புத்தியை கெடுக்கும், பிள்ளைங்களால் சங்கடப்படுத்தும், பூர்வீகத்தால் சங்கடம் ஏற்படும். ஆகையினால் இந்த மாதம் மகர ராசிக்காரவங்க ரொம்ப புத்தி கூர்மையாக இருந்து தெய்வ சிந்தனையோடு யாரையும் காயப்படுத்தாமல் நம்ம புத்தியை வந்து நிதானமாக செயல்படுத்துங்க. ஏன்னா சூரியன் போய் 5ல் இருக்குல்ல, ஆகையினால் எரிச்சலை கொடுத்துரும், பூர்வீகத்தை கெடுக்கும், நம்ம புத்தியை கெடுக்கும். அங்கே குரு இருக்கிறார், குரு இருந்து சாந்தப்படுத்துகிறார். அவர் தான் நமக்கு வந்து புகழ், கௌரவம், அந்தஸ்தெல்லாம் கொடுக்குறாருங்க. 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்குறார். அடுத்தது லாபத்தை பார்க்குறார். அடுத்தது நம்மையும் பார்த்துக்கிறார், நம்ம மகரத்தையும் பார்த்துக்கிறார். அதனால் இந்த யோகமான குரு இருக்கிறாருங்க. சனி பாத சனியாக இருந்தாலும் நமக்கு நன்மைகளை தான் செய்கிறாரு. ஆகையினால் நம்ம இப்போ கடைப்பிடிக்க வேண்டியது இந்த மாதத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, எரிச்சல் ஆகக்கூடாது. தெய்வ சிந்தனையோடு இந்த மாதத்தை மெதுவாக அப்படியே தள்ளுங்க. அது மாதிரி ஒரு நேரங்க.
இப்போ வந்து இந்த சனி பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் 7.5 சனி நம்மளை விட்டு போனதுமே 7.5 சனி போயிடுச்சு போயிடுச்சுங்கிற எண்ணங்கள் வேண்டாம். நம்ம ஜென்ம சனி தான் விடுதலையாகிருக்கு. இன்னும் நமக்கு வந்து சனி போய் கும்பத்தில் இருந்து 2.5 ஆண்டுகள் இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் தானே நடக்குதுங்க. ஆகையினால் பொறுமையாக இருங்க. 3ல் ராகு அனைத்துலேயும் வெற்றியை கொடுத்துரும். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு வந்து 15 டென்ஷன், 16, 17 தடங்கள் தாமதங்க, 18, 19 புகழ் கௌரவத்துக்காக வீண் டம்பத்துக்காக செலவு பண்ணுவோம். புத்திர வகையிலையும் கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணுவோம். அடுத்தது 20, 21 காது பிரச்சனை வருங்க, சகோதர பிரச்சனை வரும். மன கட்டிட வகையில் வேலைகள் நடக்கிறதுல கொஞ்சம் செலவு வரும், சங்கடம் வரும், உஷாராக இருந்துக்கங்க. 22, 23 வரவு தான், மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். 24 டென்ஷன் அதிகமாக வரும், கோபம் வரும், ரொம்ப நிதானமாக நடந்துக்கோங்க. 25, 26 வரவு மகிழ்ச்சி. 27, 28 நமக்கு செலவு எக்கச்சக்க செலவுங்க, தேவையில்லாத செலவை இழுத்து போட்டுக்கிறோம். அடுத்தபடியாக பாருங்கள், 29, 30 மன உளைச்சல், 31 தடங்கள் தாமதம். அடுத்தபடியாக 1 6 2 6 3 6 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 4 வாகன தொல்லை சுகக்குறைவு. 5ஆம் தேதி டென்ஷன் கோபம் அதிகமாக இருக்குங்க. 6ஆம் தேதி புத்திர வகையில் பௌத்திர வகையில் சங்கடங்கள் ஏற்படும். 7ஆம் தேதியும் அதிக டென்ஷன் ஏற்படுங்க. 8, 9, 10 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்குங்க. 11 வெட்டி வேலை வீண் பிரயாணம் இது மாதிரிலாம் ஏற்படுங்க. 12 கூடுதலான டென்ஷன் ஏற்படும், கோபத்தை கம்மி பண்ணுங்க, தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. 13, 14 சந்திராசிரமம் உஷாராக நடந்துக்கங்க. இந்த மாதம் நமக்கு 5ல் சூரியன் இருக்கிறாரு, நம்ம புத்தியை கெடுக்கிறாரு. ஆகையினால் இந்த வைகாசி மாதத்தை தெய்வ சிந்தனையோட புத்தியை நிதானமாக செயல்படுத்துங்க. வணக்கம்.